ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, வாழும் காலத்தில் தடையாக மரணம் வருகிறது என்று பெரும்பாலும் நினைக்கிறோம். ஆனால் உண்மை வேறுபட்டது தங்கமே. வாழும் காலத்தில் தடையாக மரணம் வருகிறது என்று பெரும்பாலும் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை வேறுபட்டது. பிறப்பும் இறப்பும் இடையே பயணிக்கும் சிறிய தூரமே வாழ்க்கை. பிறந்த நாள் முதல் இறப்பை நோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அனைவரும். இங்கு பிறப்பும் இறப்பும் இயற்கையின் விதிகள். அதைத்தான் நாள்தோறும் அனைவரும் தாண்டிக் கொண்டே இருக்கிறோம். நாம் தனியாக வந்தோம், தனியாகவே போக வேண்டும். அதை நாம் கஷ்டப்பட்டும் விடைபெறலாம், நன்றி உணர்வுடன் கொண்டாட்டமாகவும் விடைபெறலாம். இது எப்படி என்றால் அது அவரவர் வாழும் வாழ்க்கையை பொறுத்தது. அதாவது நீ உண்மையாக வாழாவிட்டால் உனது நடிப்பு நாளை வெளிச்சத்திற்கு வந்துவிடும். நல்லா தெரிஞ்சிக்கோ. நீ உண்மையாக வாழாவிட்டால் உனது நடிப்பு நாளை வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அதுபோல் உண்மையாக வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம். மிகப்பெரிய இடத்திற்கு சென்று விடலாம், உச்சாணி கொம்பிற்கு சென்று விடலாம், புகழின் உச்சிற்கே சென்று விடலாம், உண்மையாக வாழ்ந்தால் மட்டும். யோசித்து செய், எது வேண்டுமானாலும் யோசித்து செய். நடிக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். நடைமுறையில் வாழ பழகணும். உனக்கென்று எதுவோ அதன்படி நடந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இப்படி இவர்கள் எப்படி என்று புறம் பேசாமல் உன் வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று உனக்குள் ஒரு கட்டுக்கோப்பாக வைத்துக்கொண்டு உன் குடும்பத்தோடு வழிநடத்தி செல்ல வேண்டும். உன் குடும்பத்திற்கு எடுத்துக்காட்டாக நீ வாழ வேண்டும். அதனால் தான் சொல்றேன், பிறந்துவிட்டால் இறப்பு என்று உண்டு உண்டு. தனியாக வந்து தனியாக போக வேண்டும். நன்றி உணர்வோடு கொண்டாட்டமாக விடைபெறுவது நீ வாழும் வாழ்க்கையை பொறுத்துத்தான். எனவே உண்மையாக வாழ்ந்துவிடு மகளே என்றுதான் சொல்கிறேன். ஓம் சாய்ராம்.